நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு Vengadam Ram Narain அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நிறுத்து பார்த்து நமக்கு எது சாதகமாக இருக்குமோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட துலா ராசி அன்பர்கள் என்பர்களை எதிர்வரக்கூடிய 2026 நமக்கு எப்படி இருக்கும் சார்? ஒவ்வொரு வருஷமும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் தான் நினைக்கிறோம். நல்லதே நினைப்போமே, நல்லதே நடக்கும். இந்த வருஷம் நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன் சார் ஏற்றம்னா 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று, 2026 அப்படிங்கிறது 1 ஜனவரி மாதம் 1/1/2026 மார்கழி மாதம் திரையோதசி திதி மகா பிரதோஷத்தில் பிறக்கிறது. ஒன்று, சூரியனுக்கு ஏற்றம் தரக்கூடியது. அந்த சூரியன் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிம்மம், அந்த சூரியனுக்கு ஏற்றம். ரெண்டாவது, குரு சனி ராகு 3 பேருமே குருவனுடைய காலில் தான் இருக்காங்க. புரட்டாதியில் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி ஒரே கால், குருவனுடைய கால். குருவனுடைய காலில் தான் சனி இருக்கார், ராகு இருக்கார், குரு இருக்கார். ரெண்டாவது சனி குருவனுடைய வீட்டில், ராகு அந்த சனியினுடைய வீட்டில் இருந்து ஏற்றமாக இருக்கக்கூடியது. நமக்கு 6ஆம் வீட்டில் சனி, 5ஆம் வீட்டில் ராகு. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். என்னென்னு பார்க்கலாம். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். இரண்டில், அதாவது விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், இது 1/1/2026 அன்னைக்கு. தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். இதில் நம்ம ஒரு இந்த வருஷம்னு பார்க்கச்சே 2-3 விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஒன்று சனி பொசிஷன், ராகு கேது பொசிஷன், குருவனுடைய பொசிஷன், அதாவது குருவனுடைய பயிற்சி இந்த பாதையில் வர்றது. அதே மாதிரி சனியினுடைய வக்கர பயிற்சி, அந்த மாதிரியும் நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வந்து கணிச்சிருக்கோம். இந்த 2026 எஸ்பெஷலி துளாராசிக்காரர்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 என்ன சார் வித்தியாசம் நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது மிஞ்சி போனோம்னா ஒரு சனி புதன் கேது சுக்கிர திசைகளில் தான் இருக்கும். கொஞ்சம் ஏர்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 30 வயசில் இருக்கவங்க சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு குரு திசை இருக்கும். 18-20 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் குரு திசை இருக்கலாம். சரியா? மற்றவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது 18 10 28 வயசில் 30 வயசுலேருந்து 65 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியதுக்கு சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சனி புதன் கேது சுக்கிரன் தான் அதிகமாக இருப்பார். அதே மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன் அப்படின்னா 37 44 50 வயசுக்கு அப்புறம் தான் சுக்கிரதசை வரும். ஆனால் என்ன, நம்முடைய வீட்டு சுக்கிரன் சுக்கிரதசை சுக்கிர புக்தி வரும்போது சுக்கிரன் மட்டும் நல்ல பொசிஷனில் இருந்தான்னு வச்சுங்களேன், நமக்கு நிச்சயமாக ஏற்றம் உண்டு சார். எழுதி வச்சுக்கோங்க. இந்த 2026 அப்படிங்கிறது சுக்கிரதசையோ சுக்கிர புக்தியோ, ஏன்னா சுக்கிரதசை ஃபேகண்டில் தான் வரும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. மற்ற சமயத்தில் சுக்கிர புக்தி வரலாம். சுக்கிரன் நமக்கு வீட்டுக்கு அதிபதியானவன்.
அவனுடைய புத்தி வர்றபோது சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால் கொட்டி கொடுப்பான். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முக்கியமாக சுக்கிரன் நமக்கு சரியில்லை அப்படின்னா நான் தனியாக காணொலியே போட்டிருக்கேன், சுக்கிர திசை அது நமக்கு எப்படி இருக்கும். சுக்கிரன் தான் இந்த வீட்டில் சுக்கிரன் தான் ஏற்றமுடையவன். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதின்னு இருக்கு இல்லையா? இப்போ மேஷம்னு எடுத்தோம்னா செவ்வாய், விருச்சிகம் செவ்வாய், ரிஷபம்னா சுக்கிரன், அதே மாதிரி சிம்மம்னா சூரியன், கடகம்னா சந்திரன். இப்படியாக ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக அவர்களுடைய தசையை வர்றபோது தான் வீட்டுக்கு நாம் வர்றபோது எப்படி இருப்போம் இல்லையா அப்படின்னு காணொலி இருக்குது. அதனால் இது வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு லைக் பண்ணிச்சு பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய காணொலிகள் நமக்கு தேவையான காணொலிகள், சின்ன விஷயம் தான் sir, small things make big டிஃப்ரென்ஸ்னுவாங்க. சின்ன விஷயம் செய்கிறோம் இல்லையா? நம்ம ஒரு ஆணி குத்திருத்து, ஒரு காலில் தையல், ஒரு முள் குத்திருத்து அப்படின்னா உடனே அந்த முள்ளை எடுத்துடணும் சார். அந்த முள்ளை எடுக்கச்சு கொஞ்சம் வலி இருக்கும், அந்த முள்ளை உடனே எடுத்துட்டோம்னா அதனுடைய பலன் அதிகம். அந்த மாதிரி நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரச்சு உடனே அதை சார்ட் அவுட் பண்ணிட்டோம்னா நல்ல நிலைமையில் இருக்கலாம். அந்த சின்ன பரிகாரம் பெருசாக நம்ம வந்து ஒரு பெரிய யாகமோ யஜ்ஞமோ எல்லாம் பண்ண வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி நம்முடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்திக்கலாம் அதை பார்க்கலாம். 2026 அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, நம்மளுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, 9ஆம் வீடு 7 8 9 இருக்கக்கூடிய குரு 10க்கு வர ஒரு 5 மாதம் கழிச்சு குரு பயிற்சி இருக்குது. குரு 9ஆம் வீட்டில் இருந்தாலுமே நம்ம வீட்டை 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சரி, 10ஆம் வீட்டுக்கு வந்தாலுமே நம்முடைய 2ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஏற்றம் தான். குருவனுடைய பார்வை என்றைக்குமே ஏற்றம் தரக்கூடியதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, குரு நமக்கு 10ஆம் வீட்டுக்கு வரச்சு 9ஆம் பார்வையை தன்னுடைய வீட்டை பார்க்குறார், நம்முடைய 5ஆம் வீட்டை பார்க்குறார், நம்முடைய 6ஆம் வீட்டை பார்க்குறார். 6ஆம் வீட்டை பார்க்கச்சு சனியினால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன செலவினங்கள், தேவையில்லாத செலவு பண்ணுவோம் சார், அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. துளாராசிக்காரர்கள் வந்து தேவையில்லாத செலவு அதிகமாக இருக்கும். அது எப்படி சார் தேவையில்லாத செலவு அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு டூ வீலர் இருக்கும், இன்னொரு டூ வீலர் வாங்குறது, ஒரு கார் இருக்கும், இன்னொரு கார் வாங்குறது, இந்த மாதிரி ஹாலில் போய் ஏசி போடுறது, சரி அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இருந்தாலும் செலவினங்கள் நம்முடைய வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்திக்கணும்னு இந்த மாதிரி செலவினங்கள் பண்ணுறது அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த குறைச்சிட்டு தான தர்மம் பண்ணுங்கள். இல்லாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சரிதான், பசின்னு வந்தால் இல்லைன்னு சொல்லாதீங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. பைசா கொடுக்கறத விட சாப்பாடை வாங்கி கொடுங்க. நீங்கள் அந்த மாதிரி வெளியில் போகச்சி வச்சு கையில் ஏதாவது ஒரு இது வச்சுக்கோங்க, சாக்லேட் மாதிரி வச்சுக்கோங்க.
சாக்லேட் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு வந்தோம்னா நல்லது. அதே மாதிரி வெளியில் போகச்சே துளாராசிக்காரர்கள் எங்கே போனாலுமே ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியோ தாயார் சன்னதியோ இருக்கும். சிவன் கோயில்னா அம்பாள் சன்னதி இருக்கும், பெருமாள் கோயில்னா தாயார் சன்னதி இருக்கும், முருகன் அப்படின்னா வள்ளி தெய்வானை இருக்கும். அந்த மாதிரி அந்த தாயார் அம்பாள் சன்னதி அல்லது செல்லியம்மன், இந்த மாதிரி திரௌபதி அம்மன், அந்த மாதிரி கோயிலுக்கு போய் வணங்கி வாருங்கள். வெள்ளிக்கிழமைகளில் 7 to 8 வணங்கி வருவது நமக்கு நல்ல மேன்மையை தரும். அது எஸ்பெஷலி புதனுடைய தசையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் தரும். புதன் தசை, கேது தசை, சனி தசையே இருந்தாலுமே அது ஏற்றத்தை தரும். சனியாக இருந்தாலுமே அம்பாளுடைய அனுகிரகம், தாயாருடைய அனுகிரகம் நமக்கு இருந்ததுன்னா அது வந்து எல்லாத்தையும் சமாளிச்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை நம்ம இந்த 2026 அப்படிங்கிறது நல்ல ஏற்றத்தை தரும். இதெல்லாம் செஞ்சுடுவாங்க, நல்ல ஏற்றம் தரும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். எஸ்பெஷலி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சின்ன பிரச்சனை எடுத்துருவார். அதுவுமே சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நிழலும் இசையும் சம்மந்தப்பட்டது, ஒளியும் ஒலியும் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருஷம் அற்புதமாக இருக்கும் சார். ஆனால் 6ஆம் வீட்டில் சனிங்கிறது கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த தொழில் இருந்தாலுமே, பிஸ்னஸ் பண்ணாலுமே, அல்லது தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் 2026 அலைச்சலை அதிகப்படுத்தும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் எஸ்பெஷலி சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும், எதிர்பாராத ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது பாதி அடுத்தது ஜூலை மாதத்துக்கு மேலே ஒரு ப்ரொமோஷனும், நம்ம இடத்த விட்டு வெளி இடத்துக்கு போய் சம்பாதிக்கக்கூடியதோ, வெளிநாட்டுக்கு போவதற்கோ, பணம் செலவழிப்பதற்கோ சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. தவற விட்டுறாதீங்க. ஒரு ஹிஸ்டாரிக் பிளேசஸ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது சார், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஹிஸ்டாரிக் பிளேசஸ் தான் ஒரு தாஜ்மஹாலுக்கு போகிறது, அயோத்தி போகிறது, அந்த மாதிரி ஒரு ஆன்மீக பயணம் போவதற்கு இந்த துளாராசிக்காரர்களுக்கு, அதுவும் எஸ்பெஷலி கேது திசையில் இருப்பவர்களுக்கு, புதன் கேது அல்லது புதன் கேது திசையில் இருப்பவர்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு மனசில் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்குது, நம்ம ஒரு பிஸ்னஸில் இருக்கோம், 3 மாதம் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் அல்லது நம்ம இதுலேயே இருக்கோம், எஸ்பெஷலி மருத்துவத்துறையில் இருக்கோம், நர்ஸாக இருக்கும், ரொம்ப டென்ஷன் அதிகமாக இருக்கும் சார் இந்த வருஷம். அந்த டென்ஷன் ரிலீவ் பண்ணோம் அப்படின்னா 2 நாள் 3 நாள் எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு சின்ன மலைப்பகுதியாக இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். சுக்கிரன் அந்த ரிலீஃப் வந்து அவர் நிச்சயமாக தருவார். ஒரு 2 நாள் போயிட்டு வந்தால் கூட போகிறோம் சார். ஒரு மாறுதல், சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் நம்மளுக்கு மாறுதலை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு வர விருந்தாளிகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா உடனே செஞ்சிருங்க, செஞ்சு அனுப்பிச்சி வச்சுருங்க, திரும்பி வரமாட்டாங்க. செய்யலை இப்போ வா அப்போ வான்னு சொல்லாதீங்க. 10 ரூபா கேட்டாங்கன்னா 5 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிருங்க, நமக்கு அதோட தொல்லை விட்டுது அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி சின்ன விஷயங்களை துளராசிக்காரர் நாம் செஞ்சு வந்தோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி எஸ்பெஷலி 6ஆம் வீடு அப்படிங்கிறதுனால இந்த நிலம் நீர் சம்மந்தப்பட்ட தொழில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அங்கே சனி இருக்கும், குருவனுடைய வீடு என்னதான் இருந்தாலுமே 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதுவும் செவ்வாய் நமக்கு வந்து சேர்ற போது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களில் குருவினுடைய பயிற்சிக்கு முன்னாடி செவ்வாய் ராகுவோடு சேரும்போது அல்லது சனியோடு சேரும்போது எஸ்பெஷலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிலம், அதாவது ரியல் எஸ்டேட் பிரச்சனை, real estate business, construction business, இப்படிப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு, சில பேர் கொஞ்சம் பெரிய பிரச்சனையும் வரலாம். என்னுடைய காலையில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரச்சனை வந்து நம்ம அதிகமாக சொல்கிறதில்ல, பிரச்சனை வரும்னு சொல்கிறதோட நான் நிறுத்திக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அந்த பிரச்சனையான்னு தெரியாது நமக்கு. இப்போது மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு 10,000 ரூபா வந்தால் பிரச்சனை இல்லை. அதுவே 20,000 ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு 10,000 ரூபா வந்தால் பிரச்சனை தானே இல்லையா? 10,000 ரூபா தான். ஆனால் யாருக்கு பிரச்சனை அதிகமாக வரும் அப்படிங்கிறது, பிரச்சனை வரும்னு அதனால தான் நான் சொல்கிறது. அதிகமாக யாருக்கு வரும்னு நம்ம சொல்கிறது அவரவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடியது. இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வீடு ஆரம்பிக்கணும் அப்படின்னா சில பேர் பிளான் பண்ணி ஒரு 2 வருஷமாக பிளான் பண்ணி ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை முதலீடாக போட்டு அதுக்கு மேலே கடன் வாங்கி ஒரு 40 லட்சம் 50 லட்சம் கடன் வாங்கி வீட்டை ஆரம்பிப்பாங்க அல்லது லோன் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் அந்த இதுவே இல்லாமல் ஆரம்பத்துலேருந்தே 80% லோன் எக்ஸஸ் அதிகமாக போட்டு வாங்குறது அப்படின்னா அங்கே வந்து இவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதே மாதிரி தான் ஒரு 2 3 லேண்ட் எடுத்து ஒரே சமயத்தில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி மல்டி பர்பஸ் மல்டி திங்கிங் இருக்கக்கூடியவர்களுக்கு 2026 சின்ன சின்ன பிரச்சனைகளை தருவதற்காகத்தான் இருக்கிறது. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நான் முதல்ல சொன்ன வழிகளெல்லாம் பாருங்கள். அதையெல்லாம் செஞ்சு வந்தோம்னா இன்னும் நம்முடைய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணோம்னா எஸ்பெஷலி இந்த டூரிசம், ஒரு இடத்துல இன்னொரு இடம் டூரிசம் போகிறவர்களுக்கு அல்லது டிரைவர்ஸுக்கு, சிறு குறு தொழில் வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகளுக்கு, அந்த மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல ஏற்றம் சார். இன்னும் முக்கியமான ஆள் ஒருத்தர் இருக்கார், யாருன்னா அரசியல்வாதி. அரசியல்வாதி ஏன் அரசியல்வாதினா நம்முடைய 8ஆம் வீட்டை 3ஆம் பார்வையாக சனியனுடைய பார்வை இருக்குது, குரு உட்கார்ந்துருக்கார் 10ஆம் வீட்டில். அதனால் அரசியல்வாதிக்கு இந்த வருடம் நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா எப்படியாவது பூந்து எதையாவது சமாளித்து கையில் ஒரு பணத்தை பார்த்துடலாம். 2026 சூரியனுடைய ஆதிக்கத்தை இருக்கிறதுனால அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் பங்கு கொண்டாலும் அரசியல் அதாவது, ஆனால் என்ன ஒன்றுன்னா அரசாங்கத்திலேயே உத்தியோகத்தில் இருந்தோம் அப்படின்னா அரசியல்வாதியை பிடிச்சிங்கன்னா அதில் மேல் வர்றதுக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியது. அரசியல்வாதிகளையும் ஆன்மீகவாதிகளையும் பிடிச்சி வச்சிருந்தோம்னா இந்த வருஷம் 2026 நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வருடமாக நமக்கு அமைஞ்சிருக்கிறது. எஸ்பெஷலி துளராசிக்காரர்களுக்கு. அதுவும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம், புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசையெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் எதுக்கும் கவலைப்பட்டுக்காதீங்க. அதுவும் துலாம் அப்படிங்கிற போது இந்த சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும் சார். கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதற்கு வரக்கூடியது அதனால் நமக்கு தெரியாது, அதுதானான்னு தெரியாத ஒரு தலைவலி வர்றது, அதுதான் தெரியாத ஈகோ சிஸ்டம் பாதிக்கிறது, அதுதான் தெரியாத நமக்கு நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கக்கூடியது துளாராசிக்காரர்களுக்கு வருவதற்கு சான்ஸ் இருக்குது இந்த வருஷம். அதுவும் 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானத்தில் கேதுவனுடைய சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஏது ராகு கேதுக்கு சூரிய சந்திரனை பிடிக்கவே பிடிக்காது. அதனால் இந்த வருஷம் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதனால் வரக்கூடிய செலவினங்களை பார்த்துக்கோங்க. முதல்ல நான் இந்த காணொலியில் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அந்தந்த வழிபாடுகள் செஞ்சுன்னு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு ஏற்றத்தை தரும். சிறு குறு தெய்வங்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பெருசாக ருத்ரன் சிவன் அப்படின்னா அந்த சிவனுடைய அம்சம்தான் ஐயப்பன், சிவனுடைய அம்சம்தான் ஐயனார், சிவனுடைய அம்சம்தான் வீரபத்ரன். அந்த மாதிரி நமக்கு நம்ம ஊரில் இருக்கிற எல்லா தெய்வங்கள் காளி, இந்த மாதிரி நமக்கு தோதா இருக்கக்கூடிய தெய்வங்கள் வணங்கி வருதல், நம்முடைய குலதெய்வம் வணங்கி வருதல், இதெல்லாம் மேலே நம்முடைய இஷ்ட தெய்வத்தை எப்பயும் பாக்கெட்டில் வச்சுங்க. எனக்கு இஷ்ட தெய்வம் எது வேணாலும் இருக்கலாம், அம்பாள் இருக்கலாம், முருகன் இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம். விநாயகர் வழிபாடு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் விநாயகர் வழிபடுவர் யாராக இருந்தாலும் 12 ராசியாக இருந்தாலும் விநாயகர் வழிபாடு அப்படின்னு நாம் வச்சிருந்தோம்னா, அதுவும் அந்த விநாயகர் வழிபாடு வெள்ளிக்கிழமையில் ஈவினிங் 7 to 8 நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா, எஸ்பெஷலி ஒரு மாதத்துக்கு ஒரு தூரம் சார் கோயிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்கினேன், வெளிச்சம் காட்டிட்டு வாங்கினேன் விநாயகருக்கு. ஒரு 6 மாதம் பண்ணிங்கன்னா தெரியும், 6வது மாதம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒளி வீசும். இந்த மாதிரி விஷயங்கள் சென்று வந்தீங்கன்னா 2026 துலா ராசிக்காரர்களுக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.